முடிச்சுட்டார் மக்களே, முடிச்சுட்டார், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ரயான் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள தலையை காட்டுவான்லன்னே தெரியல. அந்த லெவலுக்கு இன்னைக்கு சேதனை பிடிச்சி ரோஸ்டிங்ல வச்சு செய் செய் செய்யறாராம். அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நான் காலையில இந்த விஷயத்த சொல்லிட்டேன். இந்த சாட்டர்டே எபிசோட பொறுத்த வரைக்கும் ரயான் ஜெஃப்ரி ராணு அந்த மூணு பேரை வச்சு மட்டுமே ஓட்டு போறாரு. மூணு பேருக்குமே கண்டிப்பா வார்னிங் இருக்கும் நான் நினைக்கிறேன்னு சொன்னேன். ஆனா அதை கொஞ்சம் மாத்தி எங்க அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா ராணுக்கு பயங்கரமான சப்போர்ட்டை கொடுத்து ரயான் அண்ட் ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரையும் வச்சு செதுக்குறாரு போல. தெரிஞ்ச விஷயம் தானே, இதுவும் தெரிஞ்ச விஷயம் தான். வீட்டுக்குள்ள இந்த கோவா கேங் என்ன பண்றாங்க, பயங்கரமா ஸ்கோரிங் பண்றாங்க. எல்லா இடத்துலயும் உட்காந்து வைப் பண்றது, பயங்கரமான டாபிக் எடுத்து பேசுறது, என்ன டாஸ்க்னாலும் மொத்த மொத்தமா உள்ள போய் ஆடுறேன்னு சொல்லிட்டு கோவா கேங் ஒரு மாதிரி வைப் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது பொறுக்கல. எப்படி இது பொறுக்கல? ஏன்னா அந்த இடத்துல சாச்சனா இல்ல நண்பர்களே. சாச்சனா இருந்தா அந்த இடத்துல கோவா கேங் சப்போர்ட் கொடுத்துருக்கலாம். ஆனா சாச்சனா இருக்கிறது எங்க? திருட்டு பிரியாணி கேங்ல. சோ எங்க அண்ணனோட ஆதரவு எங்கன்னா திருட்டு பிரியாணி கேங்ல. திருட்டு பிரியாணி கேங் இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ணாலும் எங்க அண்ணன் சிங்கி அடிக்க போறாரு, சட்டி தூக்க போறாரு, அண்டா தூக்க போறாரு. இன்னைக்கு கவனிச்சிருப்பீங்க, மூணாவது ப்ரோமோ கூட கவனிச்சிருப்பீங்க. மஞ்சள் ஒரு டாபிக் எடுத்து பேசுறாங்க. அந்த டாபிக்கான எண்டு கூட எங்க அண்ணன் கையில இல்ல. ஆனா அந்த டாபிக் எடுத்து பேசுறாங்க பாருல, பேசி கடைசி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்கிட்ட இல்லைன்னு சொல்றாரு. ஆனா யாருக்கு தீர்வு இருக்கும்? கோவா கேங்கு பிரச்சனைனா தீர்வு இருக்கும். கோவா கேங் பிரச்சனை தீர்வு இருக்கு. நாங்க யார் இருக்கா? ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான், ஜெஃப்ரி, இவங்க நாலு பேர் இருக்காங்களா? இவங்க நாலு பேர் நல்லா ஸ்கோர் பண்றாங்க, நல்ல ஓட்டுகள் வர ஆரம்பிச்சு வரப்போற நாட்கள்ல ஈஸியா டாப் ஃபைவ்ல வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயம் தான். வேற என்ன பயம் தான். இதுல இந்த மண்டல சாமான் சட்டு இல்லாத ராணுவுக்குலாம் சப்போர்ட் வரும்போது எனக்கு சிரிப்பா இருக்கு நண்பர்களே. பட் பரவாயில்ல, எண்ட் ஆஃப் the டே அது ஒரு கேம் is a game அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா இந்த இடத்துல ஜெஃப்ரிக்கும் ரயானுக்கும் ரோஸ்ட் வருது கரெக்ட்னு நான் ஒரு சைடு ஃபீல் பண்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் ப்ரோ. இப்ப ரயானை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு அவன் அடிக்க போனது மிகப்பெரிய தப்புன்னு தான் நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி அவன் சோக் பண்ணான்னு சொல்றான் தெரியுமா? அவன் அது பண்ணவே இல்லை. சோக் மேட்டர் அவர் எடுத்து பேசினார்னா இன்னைக்கு நைட் அவரை நம்ம பொழந்துட வேண்டியதான். சோக் மேட்டர் அவர் எடுத்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அங்க சோக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அவன் கையை மட்டும் தான் போட்டிருந்தான். பட் அவன் அடிக்க போன தப்புன்னு தான் நான் காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம ஜெஃப்ரி அடிச்சுட்டான். ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் கையை இந்த ஆங்கிள் வச்சு டப்புன்னு குத்தவே செஞ்சுட்டான். அதுவும் தப்பு. என்னதான் இருந்தாலும் அவன் லாக் பண்ணியிருந்தாலும் அது ஒரு கேம். கேம்ல அவன் பவரை யூஸ் பண்ணி லாக் பண்றான். அவனுக்கு அறிவு இல்லை, அவ்வளவுதான். அவன் வந்து யாரோ ஒருத்தவங்க மண்டையில இருந்து ஏத்தி விட்டாங்க. அவன் அதை வச்சுட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சான், சீன் போடணும்னு ட்ரை பண்ணி ஜெஃப்ரியை பிடிக்க ஆரம்பிச்சான். அவன் சைஸுக்கு வேற யார்ட்டே போய் சண்டை போட்டிருக்கான் நியாயப்படி. அதுக்கு அவனுக்கு தைரியம் கிடையாது. அவன் அவனுக்கு சுத்தமா தைரியம் கிடையாது, நமக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் சும்மா அப்படி பே பே அப்படின்னு பேசுறான். அது யாரா ஏத்தி விடுறாங்க, ரெண்டு பேரும் சப்போர்ட் வருவான்னு சொல்லி பேசுறான்னு தவிர மத்தபடி அவன்கிட்ட சாமான் ஜட்டு கிடையாது. ஓகேவா? சோ அந்த வகையில ஜெஃப்ரியை போய் லாக் பண்ணிட்டான். ஜெஃப்ரியால அந்த இடத்த விட்டு நவுல முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டான். கடைசியில ஒரு மாதிரி பஸ் அவுட் ஆகி குத்திட்டான். அது குத்துன தப்பு தான். ஸோ இந்த ரெண்டு விஷயமே தப்பு. ஆனா இதுல நான் என்ன கேட்கிறேன், இதுல நான் ஒன்னும் கேட்கவே முடியாது. ஏன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க கடைசியில, ப்ரோ ராணுவ பண்ணது கேம் ப்ரோ, கேம்ல அவன் யாரை வேணா டார்கெட் பண்ணலாம் ப்ரோ, அவனுக்கு ரயானுக்கான பொம்மை உள்ள போக கூடாது, அதனால ஜெஃப்ரி லாக் பண்ணிட்டாங்க ப்ரோ. இந்த இடத்துல நம்ம எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு கேட்பீங்க. அதுவும் கரெக்ட் தான். ஏன்னா அவனோட புத்தி அவ்வளவுதான். அவனுக்கு வந்து ரயான் உள்ள போக கூடாதுன்னு ரயான் மேல ஒரு பொறாம வந்துட்டு. ஏன்னா ரயான் ஸ்கோர் பண்றான், அந்த கோவா கேங் பயங்கரமா ஸ்கோர் பண்ணுது, அவனால ஸ்கோர் பண்ண முடியல. சோ ஸ்கோர் பண்ற டீம் அடிப்போம்னு சொல்லி அடிச்சுட்டான். அதுக்கு மொத்தமா சேர்த்து வச்சு இன்னைக்கு நம்ம சேதனை நல்ல சப்போர்ட்டை கொடுக்குறாரு போல ராணுவுக்கு. பயங்கரமான சப்போர்ட்டை கொடுத்து நீ சூப்பரா ஆடினப்பா, வேற லெவல் ஆடினப்பா, முக்கியமா அந்த பெண்கள் ரெண்டு பேரை பார்த்து மூடிட்டு உட்காருன்னு சொன்ன தெரியுமா, எல்லாம் சூப்பரா சொன்னப்பா. ஆனா ரயான் நீ என்னப்பா அடிக்க போன, ஒரு மாதிரி குத்த பெருக்காம ரயான் ரொம்ப தப்பு ரயான், எதுக்கு அந்த மாதிரி குத்த போற, என்ன அடிக்க பெரிய ரயான், என்ன அடிச்சிருவ ரயான் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ரோஸ்ட்டை கொடுக்க போறாரு. அடிக்க போனது என்னமோ தப்பு தான், நான் திரும்பியே சொல்றேன். அவன் அந்த இடத்துல எவ்வளவு டென்ஷன் ஆனாலும் அடிக்க போயிருக்க கூடாது. பட் அவன் வந்து பஸ்ட் அவுட் ஆயிட்டான். அவனுமே ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன யோசிச்சிட்டானா, ஏன்னா ஒரு டாஸ்க்கை டாஸ்க்கா பார்த்து ஆடிட்டு இருக்கீங்க, சடனா அந்த டாஸ்க்ல யாரையுமே மறிக்க கூடாது, ரயான் அப்படிங்கிற ஒரு நபருக்கான பொம்மை மட்டும் உள்ள போக கூடாதுன்னு ரயான் பொம்மையை வச்சிருக்க அந்த ஜெஃப்ரியை லாக் பண்ணி ரயான் அவுட் பண்ண பாக்குறீங்க தெரியுமா, அது ரொம்ப தப்புன்னு சொல்லி அவன் கடுப்பாயிட்டான். ரயான் அந்த இடத்துல ஒரு மாதிரி கடுப்பா என்ன பண்ணான்னு தெரியாம அவன் பொம்மையை லாக் பண்ணி இந்த பிட்டுக்குள்ளே உட்கார்ந்திருந்த ராணவை பிடிச்சி அடிக்க போயிட்டான். அவன் அடிக்க போல எனக்கு தெரிஞ்ச அவன் வந்து தள்ளி விடுற மாதிரி தான் போறான். இப்படி கையை நீட்டிட்டு ஒரு மாதிரி போறான். பட் அவன் அங்கிருந்து டக்குன்னு கையை வீசுறான். ரெண்டு பேருமே கையை மாத்தி மாத்தி வீசிக்கிட்டாங்க. பட் இந்த இடத்துல என்னதான் இருந்தாலும் அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டது என்னமோ ரயான் தான். ஸோ அதை வச்சு இன்னைக்கு ரயானுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு போல. நீ என்னதான் இருந்தாலும் அடிக்க போயிருக்க கூட, நீ என்ன பெரிய ரவுடியா பயங்கரமா வார்த்தையை விடுற அப்படி இப்படி பிளா பிளான்னு. அது மட்டும் இல்லாம அவங்க பேர் என்ன மஞ்சரியை பிடிச்சி இழுத்துருப்பான்ல, அந்த டாபிக் எடுத்து பேசுறான்னு நான் நினைக்கிறேன். பட் மஞ்சரி அங்கேயே ஓப்பனா சொல்லிட்டாங்க, அந்த பெண் அப்படின்னு பார்த்து பேசாதீங்கன்னு. அதை நம்ம முத்துக்குமன் ரெஜிஸ்டர் வர பண்ணிட்டான், ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சி இழுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு நம்ம ரயானுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு. பட் நான் கவனிச்ச வரத்துக்கே மஞ்சரி பிடிச்சி இழுத்தான். ஒரு என்ன பண்ணான்னு டக்கு டக்குன்னு இழுத்தான். பட் அவன் இழுத்துட்டு இருக்கும்போது மஞ்சரி வந்து கத்த ஆரம்பிக்கிறான். கத்த ஆரம்பிக்கும்போது லைட்டா லூஸ் விடுறான். உடம்பு டக்குன்னு பின்னாடி இருந்து நிறைய பேர் வந்து இழுக்க ஆரம்பிச்சாங்க. இழுத்த ஆரம்பிச்சு என்ன பண்ணிடும், ரயான் விட்டுருக்கணும். ஏன்னா மஞ்சரி கத்துறாங்க, மஞ்சரி வந்து வயிறு பிடிக்கி வயிறு வலிக்கு வயிறு வலின்னு கத்துறாங்க. அவன் அந்த இடத்துல ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரஸ் அந்த ஒரு எப்படி சொல்லலாம், அவன் அவனோட ஃபோக்கஸ் ஃபுல்லா எப்படி இருக்குன்னா அவன் பொம்மையை உள்ள கொண்டு போனோம், அதுக்கு மத்த எல்லாரையும் அடிச்சு வெளியே அனுப்பிடுறான்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டுக்கு போய் ஒரு மாதிரி பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சா அது அந்த இடத்துல தப்பு தான். ஏன்னா எத்தனை பேர் உன்னை பிடிச்சி இழுத்தாலும் நீ தான் அங்க லாக் போட்டிருக்க, ஓகேவா? யாரு ரயான் தான் அங்க லாக் போட்டிருக்கா. சோ அந்த வகையில் அதுவும் ஒரு தப்பு தான். இந்த ரெண்டு தப்பு அவன் பண்ணனால இந்த ரெண்டு தப்புக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு சேதனை ரயானை பிடிச்சி செய் செய்யின்னு செய்யறான். கடுமையான ரோஸ்ட் இருக்கு போல, கடுமையான ரோஸ்ட் இருக்கு. ரெண்டாவது ஜெஃப்ரிக்கான ரோஸ்ட் என்னன்னா, அவன் உள்ள லாக்ல உட்கார்ந்துருந்தான். லாக்ல உட்கார்ந்துருக்கும் போது அவன் பிடிச்சி உட்கார்ந்துருக்கான், கையில குத்திருப்பான், டம்மு டம்முன்னு கையில குத்திருப்பான். அது மட்டும் இல்லாம இந்த பிட்ட விட்டு வெளியே வந்த பிறகு கூட இவன் விடாம ஒரு மாதிரி பொம்மை அவனே சேர்த்து வச்சு பிடிச்சிட்டு இருந்திருப்பான். அப்படி பிடிச்சி வச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஜெஃப்ரி கடுப்பா என்ன பண்ணிருப்பான், டேய் விடுறா இல்ல அடிச்சுருண்டா, விடுறா இல்ல அடிச்சுருண்டா, விடுறா அடிச்சுருண்டான்னு சொல்லி டக்குன்னு குத்திரும். ஓகேவா, டக்குன்னு கையை விட்டுருவான். அந்த கையை விடும்போது டப்புன்னு இந்த இடத்துல அவனுக்கு அடிச்சிரும். பட் அது பெருசா ரிஜிஸ்டர் ஆச்சான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவன் அந்த இடத்துல அவன் ராணுவம் அதை பெருசா காட்டிக்கல. வேகமா அடிச்சானா இல்ல டக்குன்னு மெதுவா விட்டானா அது நமக்கு எதுவுமே தெரியாது. அங்க அடிப்பட்டவனுக்கு அங்க அடிச்சவனுக்கு மட்டும் தான் தெரியும். பட் அது தப்பு அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த இடத்துல லைவ்லேயே நான் சொல்லியிருந்தேன், ஏ அவன் பண்ணிருக்க தப்பு, பட் இது வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல வந்துச்சுன்னா கண்டிப்பா சேதன் இதை கேட்டு வார்னிங் கொடுப்பாரு, கண்டிப்பா இதுக்கு வார்னிங் இருக்கும்னு நினைச்சேன். பட் ஒன் ஹவர் எபிசோட்ல வரல. பட் இது ஒன் ஹவர் எபிசோட்ல வரல. பட் ஒன் ஹவர் எபிசோட் வரலனாலுமே இது கோவா கேங் இல்ல, எப்படியே இது கோவா கேங் இல்ல, நாங்க ஒன் ஹவர் எபிசோட்ல வரலனாலும் புடிச்சு அடிப்போம், எங்களுக்கு திருட்டு பிரியாணி கேங்கு தான் வேணும். ஏன்னா சாச்சனா என்ன தப்பு பண்ணாலும் பிரச்சனை இல்ல, அருண் என்ன தப்பு பண்ணாலும் பிரச்சனை இல்ல, வீட்டுக்குள்ள விஜய் விஷால்னு ஒருத்தன் உட்காந்துருக்கான், பெண்களை இழிவா பேசுறான், அது தப்பு இல்ல. அதெல்லாம் இவர் என்ன கேட்பாருன்னா மனசுக்குள்ள சாரி கேட்டுக்கோன்னு சொல்லுவாரு. ஆனா இவங்க ஓப்பனா கேம் is கேம்னு பார்த்து அடிக்கும் போது அது தப்பு. அது தப்பு இல்ல நண்பர்களே, அது தப்பு. ஏன்னா இவங்க ஸ்கோர் பண்றாங்களா, இது எப்படி நீங்க ஸ்கோர் பண்றது? நீங்க ஸ்கோர் பண்ணி ஒரு வேளை சாச்சனாக்கு மேல போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. எங்க அண்ணனுக்கு அது பிடிக்காது. டாடி டாடி ஃபைவ் ஸ்டார் கொடுங்க டாடி, டாடி டாடி ட்ராஃபி வேணும் டாடி அப்படின்னு பாவம் பொண்ணு வந்து கதறிடுவா, கை குழந்தை அந்த பொண்ணு. அதுக்காண்டி ஒரு ஆதரவு இறங்கி சண்டை போட்டு தான் அவன், அதனால தான் அவ்வளவு சண்டை போட்டுட்டு இருக்காரு. மொத்தத்துல இவங்க ரெண்டு பேரையும் வச்சு எனக்கு எபிசோட் முடிக்க போறாரு. இதுல நான் ஒண்ணு கேட்கணும், ஓகே இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க, ரெண்டு பேருக்கு வார்னிங் கொடுக்குறீங்க, எல்லோ கார்டு கொடுக்குறீங்க, எல்லாம் ஓகே தான். இதே மாதிரி இந்த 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 பொம்மை டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும்போது சத்யான்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவரும் குத்திருப்பாரு.
சத்யாங்க ஒரு நபரு ஜாக்லினா செஸ்ட்லேயே குத்திருப்பாரு. அதுக்கு நீங்க என்ன சொல்லலாம்னு இருக்கீங்க? அதுக்கு ஏதாவது எடுத்து பேசுவீங்களா இல்ல அதை கடந்து வந்துருவீங்களா? ஏன்னா அவரு திருட்டு பிரியாணி கேங்ல இருக்காரு. ஆனா சாச்சனா வேற சத்யாவை அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அதை கேட்க முடியல. கரெக்ட் கரெக்ட் புரிஞ்சுனேன் புரிஞ்சு சேத்தனே. ஏன்னா சாச்சனோட அண்ணன் அப்படிங்கும்போது நம்ம கேட்டா சாச்சனா கோவப்படுவாங்க. டாடி அது என்ன அப்படி கேக்குறீங்க, அதை அண்ணன் சொல்லி டக்குன்னு கேட்டா டாடி டாடியால எதுவும் பேச முடியாது. அதனால கேட்டிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். மொத்தத்துல கோவா கேங்க முடிச்சுட பிளான் பண்ணிட்டாங்க. பட் இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்றேன். என்னதான் இப்ப ராணுவுக்கு சப்போர்ட் வந்தாலும் சேதனை சப்போர்ட் பண்ணாலும் ஜென்ரல் ஆடியன்ஸ் சப்போர்ட் பெருசா இருந்த மாதிரி எனக்கு தெரியாது. அது எங்க இருந்து சப்போர்ட் எனக்கு தெரியும், அது எங்கிட்ட இருந்தது எப்படி ஓட்டிக்கலர் எனக்கு தெரியும். ஆனா அவன் டாப் ஃபைவ்ல வருவானான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. நான் இப்போ அடிச்சு சொல்றேன், அவனால டாப் ஃபைவ்ல வர முடியாது. நீ எழுதி வச்சுக்கோ, இப்ப மார்க் பண்ணி வச்சுக்கோ, அவனால டாப் ஃபைவ்ல வர முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த தகுதியே கிடையாது. அவனுக்கு இப்போ சொல்றேன், அவனுக்கு சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. அதனால அவன் என்ன பண்ணுவானா, அவன் ஒரு ட்ராக்கை யோசிச்சுட்டு இருப்பான். அந்த ட்ராக்ல வந்து வேற யாரா ட்ரெயின் விட்டு இதை பண்றான்னு சொன்னா உடனே ட்ராக்கை மாத்தி ஏதாவது ஒன்று பண்ணி இப்படிதான் பண்ணிட்டு இருப்பான். அந்த வகையில வரப்போற வாரங்கள்ல என்ன வேணா பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ இப்போ இவன் பண்ண சம்பவத்துல இவன் தப்பிச்சான். ஆனா வரப்போற வாரங்கள்ல கண்டிப்பா மாட்டுவான்னு எனக்கு தோணுது. ஆர்வ கலர்ல பண்ணுவான் ப்ரோ, அதுக்கு தான் பண்றான், வேற ஒண்ணும் இல்ல. இப்போ இவனை சேஃப் கார்ட் பண்ணி இவனுக்கு நல்ல சப்போர்ட்டை கொடுத்து இவனை சரின்னு சொல்லி விட்டுட்டா வரப்போற வாரம் என்ன பண்ணுவான் தெரியுமா, இதே வேலையை காட்டுவான். இதே வேலையை காட்டி வரப்போற டாஸ்க்ல ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணுவான். அப்ப மாட்டிப்பான், அவ்வளவுதான். அப்ப கண்டிப்பா மாட்டிக்க போறான். மொத்தத்துல இன்னைக்கான எபிசோட் ஒரு மாதிரி ஃபயரா இருக்க போது. ஆனா சேதனையா இவ்வளவு கேவலமா இவ்வளவு சீப்பா நடந்துக்கிறான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா உங்க சைட்ல டீம் இருக்கும், கண்டிப்பா நீங்களும் எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணுவீங்க. மானிட்டர் பண்ணிருக்கவங்க அங்க ஜாக்லின் ஒருத்தன் குத்தி இருக்கான், அதை மானிட்டர் பண்ணிருப்பீங்க. வீட்டுக்குள்ள திருட்டு பிரியாணி ஒரு கும்பல் இருக்கு, திருடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதை மானிட்டர் பண்ணிருப்பீங்க. அருண் வீட்டுக்குள்ள எல்லாரையும் மார்க் பண்ணிட்டு சுத்துறான், அதை மானிட்டர் பண்ணிருப்பீங்க. ஆஸ் அ ஹோஸ்டா இதை எதுவுமே மானிட்டர் பண்ணலன்னா தயவுசெய்து ஹோஸ்ட் பண்ண வராதீங்க. சத்தம் காட்டாம இருந்தீங்கன்னா நாங்க சாட்டர்டே சண்டே எபிசோட் இல்லாம வெறும் வீக் டேஸ் மட்டும் பார்த்துப்போம். சும்மா வரீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஆளுகளை விட்டுட்டு பிடிக்காத ஆளுகளை பிடிச்ச அடி அடின்னு அடிச்சு ஸ்கோர் பண்ண ட்ரை பண்றீங்க, அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்களும் ஒன்று சொல்றீங்க தெரியுமா, என்கிட்ட பாயிண்ட் இல்லைன்னு. ஏன்னா நீங்க வந்து ஹோஸ்டே இல்லை சார். எப்படி சார் நீங்க ஹோஸ்டே இல்லை?